To tell you how to read and how to act. Do you have any idea who is Kannagi? Do you know anything about Kannagi? ஒரு அரசனே எதிர்த்து பேசி நீதியை நிலைநாட்டிய ஒரு தமிழ் மகள். சரியா? இப்போ நான் இப்போ என்ன பண்ண போறேன்னாக்கா, ஓர் அங்க நாடகம். ஓர் அங்கம்னாக்கா என்ன? ஒருத்தர் அங்கம்னாக்கா பார்ட் எடுக்கிறது. அதில் ஒரே ஒருத்தரே எல்லா பார்ட்டும் எடுக்கிறது. ராஜாவும் அவர் தான், கண்ணகியும் அவர் தான், வாயில் காப்பவனும் அவர் தான், அரசியும் அவர் தான். எல்லாரும் பேசுகிற மாதிரி பேசி அந்த நாடகத்தை நடிக்கிறது ஓரங்க நாடகம்னு சொல்லுவாங்க. இந்த நாடகம் செய்யும் போது என்ன பண்ணணும்? எல்லா அதில் கொடுத்துருக்கிற அத்தனை சொற்றொடர்களையும் வசனங்களையும், வசனம்னு சொல்லுவாங்க, சொற்றொடர்களையும் என்ன பண்ணணும்? மண்டையில் ஏற்றிருக்கணும். சிவாஜி வந்து பேசுவாரு, கிஸ்தி யாரிடம் கேட்கிறாய் கிஸ்தி அப்படின்னு ஆரம்பிக்கிறார்ல, புரியுதா? எந்த படம் அது? என்ன படம் தெரியுமா? அது வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த வசனம் பேசிதான் நிறைய பேர் போய் சினிமால சான்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி இது ஒரு வசனம். வசனம்னா என்ன? வாய் மொழியா வரக்கூடிய சொற்றொடர்களை வசனம்னு சொல்லுவாங்க. நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. சிலம்புன்னா என்ன? கொலுசு. ஒரு வகையான கொலுசு தான் சிலம்புன்னு சொல்லுவாங்க. கொலுசுல உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, கீழே அப்படியே முத்துகள்லாம் ஆடிட்டு இருக்கும், போன சலக்கு சலக்கு சவுண்டு வரும். இது அப்படி இல்லை, உள்ளர வளையல் மாதிரி இருக்கும், உள்ளர ஒரு குழாய் மாதிரி இருக்கிற வளையம் மாட்டியிருப்பாங்க. அந்த குழாய்க்குள்ள என்ன போட்டிருப்பாங்க? முத்துகள் போட்டிருப்பாங்க, பரல்கள் போட்டிருப்பாங்க, மாணிக்க கற்கள் போட்டிருப்பாங்க. ஏன் சில பேர் தங்கத்தைய சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அதையும் போட்டிருப்பாங்க. இப்போ அது ஃபேஷன் கிடையாது. இப்போ அது உங்களுக்கு அணியிறது, கொலுசு அணியிறதெல்லாம் பெரிய வேற இது கிடையாது. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துல அந்த கொலுசு போட்டுட்டு நடந்திருக்காங்க. கொலுசு சத்தம் சலக்கு சலக்கு கொலுசு சத்தம் அப்படின்லாம் ஒரு பாட்டெல்லாம் வரும். அந்த மாதிரி இது ஒண்ணு. இது முன்கதை சுருக்கம் சொல்றாங்க. கோவலன் கண்ணகி கதை. கோவலன் கண்ணகி, கோவலன்கிறவன் ஒரு என்னது வணிகன், வணிகர் குலத்து மகன். அவங்க என்ன பண்றாங்க, பொருள் எல்லாம் இழந்துடுறாங்க. எங்க பூம்புகார்ன்ற ஒரு இடம் இருக்குது தெரியுமா? மாயவரம். மாயவரம்னு சொல்லுவாங்க. அது மயிலாடுதுறைன்னு பேர். அந்த மயிலாடுதுறைக்கு பக்கத்துல பூம்புகார்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து அவங்க வணிகம் செய்யறாங்க. அவங்க வணிகத்துல பொருள்களை இழந்த பிற்பாடு மனைவியை கூட்டிட்டு மதுரை மாநகர் போறாங்க. போய் அங்க போய் ஏதாவது சில வணிகம் செய்து பிழைச்சிக்கலாம்னு போறாங்க. கையில காசு இல்லை, கையில பொருள் இல்லை. அதனால மனைவி என்ன பண்றாங்க, கண்ணகி தன்னுடைய காற்சிலம்பை கழற்றி கொடுத்து இதை போய் விற்று இதில் உள்ள பணத்தை கொண்டு பொருளை கொண்டு பொருளீட்டி அதன் மூலியமா நாம வணிகத்தை தொடங்கலாம்னு சொல்லி போறாங்க. அந்த சமயத்துல என்ன பண்றாங்க, ஒரு பொற்கொல்லர் என்ன பண்றாரு, ராணியோடைய ஒரு கால் சிலம்பு அவர்கிட்ட சீர் செய்ய வருது, ரிப்பேர் செய்ய வருது. இதை பார்க்குறாரு, இதையும் இதையும் சேமா இந்த கொல்லும்ப அந்த பொற்கொல்லர்கிட்ட தான் போய் விற்க போறாங்க. அந்த பொற்கொல்லர் என்ன பண்றாரு, அந்த சிலம்பை பார்த்துட்டு ஆஹா ராணி சிலம்பு மாதிரி இருக்குது, ராணி சிலம்பை நாம வித்துட்டு இது இவன் தான் திருடுறான்னு சொல்லி ஒரு பொய்யா குற்றம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அரசவையில் நிப்பாட்டினோன்னா அரசர் என்ன பண்றாரு, ராணி சிலம்பை திருடினியா, நீ தான் திருடன் அப்படின்னு சொல்லி அவரை கழுத்தை வெட்டி கொல்றதுக்கு ஒரு தேவையில்லாதவன் பெரிய தண்டனை. அது வெறும் சின்ன குற்றம், திருட்டுங்கிறது அது ஒரு ஏதோ சின்ன ஒரு குற்றம், பெரிய பெரிய குற்றம்லாம் கிடையாது அது. ஆனாலும் குற்றம் தான். அந்த குற்றத்துக்கு தலையை, மனுஷ தலையை வெட்டி அவர் உயிரெடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய குற்றம். அது அந்த அரசன் என்ன பண்றாரு, இது தன்னுடைய அரசியோட சிலம்பு தானான்னு தெரியாம கூட சரியா தீர விசாரிக்காம வெட்டி அவனை கொன்னுடுறாங்க. அந்த அம்மா வர்றாங்க, போய் நீதி கேட்கறாங்க அரசர்கிட்ட. அந்த நீதி கேட்டவுடனே அந்த அரசர் என்ன பண்றாரு, தான் செய்த தவறு தான் அப்படின்னு நினைச்சிட்டு அதே இடத்துல அவருக்கு தவறால சில பேருக்கு மாரடைப்புலாம் வரும். தப்பு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், அப்படியே நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், டபக்குன்னு கீழே விழுந்து செத்துருவாங்க. அந்த மாதிரி அவரு சாகிறாரு. அதுதான் இந்த கதை. அந்த படிக்கிறேன். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனையை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்ததற்காக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. இது ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து சரியா பார்க்க போனோம்னா இது ரெண்டாவது பாடம். ஆனா நான் என்ன பண்றேன், நீ don't go back, stand here. ஏன்னா இது ரெண்டாவது பாடம். ஏன் இதை நான் நடத்த வந்திருக்கிறேன் அப்படின்னாக்கா, இதுல எப்படி பேசுறாங்க அதை வச்சு நீங்க இதையே நீங்க யார் கண்ணகி, யார் கோவலன், யாரு வாயில் காப்போன் அப்படின்னு ஒரு நாடகத்தை நீங்களாவே ரெடி பண்ணணும், சரிங்களா? அதுக்காக தான் வாயில் காப்போம். அரசர் இங்க உட்காந்துருக்காரு, சொல்றாரு, என்ன சொல்றாரு? அரசே அரசே, நம் வாயிலில், நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்தோடும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள் அப்படிங்கிறார். அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா அப்படிங்கிறார்.
வாய் தோப்பன். கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக சொல்கிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை வரச்சொல், உள்ளே அனுப்பு.
அப்படிங்கிறார். உடனே ஆன்றோரும் சான்றோரும் நிறைந்திருக்கும் அவையில் இங்க என்ன, இங்கெல்லாம் மந்திரிங்க, இங்கெல்லாம் பெரிய படிப்பாளிங்க, கவிஞர்கள் எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க. ஆன்றோரும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையின் நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க உட்காந்துருக்கார். எப்படி உட்காந்துருக்கார்? மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. அப்படி தலைவிரி கோலமா கையில சிலம்போட அப்படியே வர்றாங்க. அப்படி வர்றாங்க. வந்தாங்கன்னா என்ன ஆகுது?
பாண்டிய மன்னர், இளங்கொடி புகன்றும் பெண்ணே, அழுத கண்களுடன் என்னை காண வந்ததன் காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
கேட்குறாங்க. வந்தாங்க சரியில்லை, அதனால அதுவும் ஒரு மாதிரி அவங்களுக்கு மாற்றி காமிக்குது. ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னை யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வம் என வணங்க அதனை கன்றின் தேர்காலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலில் இட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் நீ அறிவாயா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவனுக்கு என்னடா ஆரம்பமே படு ஜோரா இருக்குது அப்படின்னுட்டு அவருக்கு கொஞ்சம் பயம் வேற. பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு நீ வேறு எதையோ கூறுகிறாயே அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்ணகி சொல்றாங்க, இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தான் இப்படி நீ பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். பூம்புகார் எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். மாசாத்துவான்கிறது யாரு? கோவலனுடைய அப்பா பேர். மாசாத்துவானின் மகனாகிய கோவலனின் மனைவி நான். இப்போது புரிகிறது, நீதான் அந்த கோவலனின் மனைவியா அப்படின்னு கேட்கிறார். ஒரு நக்கலா. ஏன் அவன் திருடிட்டு கொண்டு போய் அவனை வெட்டி தள்ளியாச்சு. இப்போது புரிகிறது, அந்த கோவலின் மனைவியா நீ? போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழினை பயா உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா அப்படின்னு கேட்கிறாங்க.
பெண்ணே, போதும், நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அது ஏற்புடையதே, அது அறநெறியும் ஆகும். இதனை அனைவருமே அறிவார்கள். உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னுட்டு திருப்பி அப்படியே கொண்டு போறாங்க. கள்வன், கள்வன், கள்வன் யாரு? திருடன். திருடனை கொல்றது அரச நீதி, உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அறநெறி தவறிய மன்னா, தவறு இழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்கு உரியது அல்ல என்பதை நானும் அறிவேன். சாரி, அறநெறி தவறிய மன்னா, தவறு இழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவதைப் போல என் கணவன் கள்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம்பு அரசருக்குரிய சிலம்பு அன்று. இதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. அவ்வளோ பெரிய பணக்காரன். மாணிக்கம்னாக்கா அந்த காலத்துல விலை உயர்ந்தது, இப்பயும் விலை உயர்ந்தது தான். ஆனா பாண்டி நாட்டு அரசியோட கால் சிலம்புல இருந்தது என்ன? மாணிக்க கற்கள் இல்லை. பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிக்குரிய சிலம்பின் பலர்கள் முத்துகளால் ஆனது. அரசியோட காலில் இருக்கிற சிலம்பு எதனால் ஆனது? சொல்ற முத்துகளால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த சபைதனிலே அனைவருக்கும் உண்மை உணர்த்துகிறேன். யார் அங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற சிலம்பை இங்கு கொண்டு வா அப்படிங்கிறான். சிலம்பை பெற்ற மன்னர் கண்ணகியிடம் அதை கொடுக்கிறார். கொடுத்தவங்க என்ன பண்றாங்க? பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு. அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள். நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னா, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இப்போதே மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார் அப்படின்னு எடுத்து என்ன பண்றாங்க? கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கிறாள். அதிலிருந்து ஒரு மாணிக்கல் பறந்து என்னாவது அரசின் முகத்தில் பட்டு தெரிக்கிறது. உட்கார்ந்துருக்கிறாரு. இது வந்து அந்த முகத்தில் பட்டதும் அப்படிங்கிறார். ரைட்? மன்னர் எப்படி சொல்றாருப்பா? மன்னர், தவறு இழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேனே. யானோ அரசன், யானே கள்வன். யானோ அரசன், நானா அரசன்? நான் அரசன் இல்லை, நான் தான் கள்வன். மற்றவங்க சொல்ல கேட்டு ஆராயாமல் நீதி வழங்கிய நானே கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு, இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்குடை எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அப்படியே உட்கார்ந்தாரு. டமால் டமால்.